இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு சமைக்கவே தெரிய மாட்டேங்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து சமைக்க தெரியலன்னு ஃபீலே பண்ணாதீங்க, சரியா? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சமைக்க கற்றுக்கோங்க, சீக்கிரம் கற்றுக்குவீங்க, சரியா? நான் எப்படி சமைக்கிறேன்னு மட்டும் ஸ்டார்டிங்லேருந்து அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறணும், ஓகே? அது மாதிரி சமைச்சிங்கன்னா தான் சமையல் கரெக்டாக வரும், மிஸ் பண்ணிடக்கூடாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், கரண்ட் அடுப்பை ஆன் பண்ணுறேன், ஓகேவா? இங்கே பாருங்கள், பாத்திரத்தை வச்சுட்டேன், ஓகே. இப்போ அதில் பாருங்கள் தண்ணி ஊற்ற போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணுறோம், சரிங்களா? ஆமாம். ஹாய், இங்கே பாருங்கள், இப்போ சமையல் ரெடியாகிவிட்டது. இது என்னடா அந்த பிள்ளை இப்படி வச்சுக்கிட்டு சமையல் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க. சமைக்கவே எனக்கு தெரியாது அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க இல்லையா? டைலாக் சொல்லுவாங்கல்ல, எனக்கு சுடுதண்ணி கூட எப்படி போடுறதுனே தெரியாதுங்க அப்படின்னு. உங்களுக்கு தான் இந்த வீடியோ, சரியா? இப்போ இந்த தண்ணியை அப்படியே கீழே இறக்கி நீங்கள் என்ன பண்ணலாம் தெரியுமா? டீ தூளை போட்டு இன்னும் கொஞ்சம் டீ தூள் இந்த தண்ணியிலே போட்டிங்கன்னா டீ, ஓகேயா? இதே தண்ணியை வெளியில் இறக்கி வச்சு காப்பி தூளை போட்டு ஜீனியை போட்டு கலக்குனா காப்பி, சூப்பரா. இதே வயிறு வலிக்குது, வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஜீரணமாகலை சாப்பிட்டது, அப்போ ஏதாவது சுடுதண்ணி வச்சு கொடுங்கிறப்ப எனக்கு எப்படி வைக்க தெரியாதுன்னு சொல்லுவீங்கள்ல, அவங்களுக்கு தான் இது மெயினாக. இதை அப்படியே எடுத்து லைட்டாக வெது வெதுன்னு வந்தோடனே கொடுத்தீங்கன்னா செம்மையான அந்த பிரச்சனை எல்லாமே போயிடும். இதுதான் உங்களுக்கான சமையல் குறிப்பு.